வருகை தந்துள்ள அனைவருக்கும் திருமூலர் ஆய்விருக்கை சார்பாக இனிய வணக்கம். திருவாசகத்தை நிகழ்வில் ஒருங்கிணைந்து இருக்கிறோம். இந்நிகழ்வின்று தித்திக்கும் திருவாசகம் உலக மக்களை ஒரு குடைக்கீழ் இணைய வைக்கும் ஆற்றல் உடையது. திருவாசகம் என்பது அழகிய மொழி. இதில் உள்ள பாடல்கள் நெஞ்சை உருக்கும், கண்ணீர் பெருக்கும், மெய் சிலிர்க்க வைக்கும், பேரின்ப வெள்ளத்தை கிளர்ந்து எழ வைக்கும், நெஞ்சை நெகிழ வைக்கும், தன்னலமற்ற இறை உணர்வை நமக்குள் உருவாக்கும், உள்ளத்தை உருக்கி உள்ளொளி பெருகச் செய்யும். திருவாசகத்தை கேட்டால் விலங்குகளும் பறவைகளும் கூட மெய்ஞான நாட்டத்தை பெற்றுவிடும். இவர் பெற்ற இறையருளை நாம் அனைவரும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவன் மாணிக்கவாசகரை ஆட்கொண்டார். இறைவன் தன்மையை, அவரை அடையும் பயணத்தை, இறை அனுபவத்தை கூறும் மாணிக்கவாசகர் உலகத் தோற்றம், உயிர்களின் தோற்றம், உயிர் எப்படியெல்லாம் இருந்தது, இருக்கிறது, அது எங்கு போய் சேருகிறது என்பதை கூறுகிறார். மாயை வாழ்க்கையின் உண்மை நிலையை உணரவும் நாம் உய்வு அடையவும் தான் திருவாசகத்தை தந்து உள்ளார். மாயையில் இருந்து மனத்தை மீட்டெடுக்க இறைவனை தொடர்ந்து வழிபட வேண்டும் என்கிறார். இந்த இறைவனோடு நாம் உணர்வில் ஒத்துச் செல்லும் போது நம்மை மேம்படுத்துவான், நாம் விரும்பியதை நம் வசப்படுத்துவான். இவனது அறிவுக்குடைக்குள் நாம் அனைவரும் நின்று மாயப்படையை வென்று ஞானம் அடைதல் வேண்டும். சிவன் நம்முள் எழுந்தருளினால் இந்த உலகில் அனைத்தும் சாத்தியம் ஆகும். பிறவிப் பிணிக்கு மருந்து சிவமே ஆகும். இந்த எண்ணம் நமக்கு வந்துவிட்டாலே இறையை அடைந்து விடலாம். திருவாசகத்தை எழுதவுள்ள நீங்கள் இறைவனோடு உணர்வில் ஒத்து அவனை அடைய இருக்கின்றீர்கள். இந்த உணர்வின் உழைப்பு திருவாசகத்தின் உட்பொருளை உணரும் ஆற்றலையே உங்களுக்கு உண்டாக்கிவிடும். இன்னும் திருவாசகத்தை படிக்காமலே திருவாசகத்தின் பாடலை மட்டும் படித்து அதனுடைய பொருளை படிக்காமல் இருக்கும் போதே நாம் இறை அருளை பெற்றுவிட முடியும் என்ற ஒரு தனிச்சிறப்பும் திருவாசகத்திற்கு உண்டு. மேலும் திருவாசகத்தை எழுதுதல் என்பது பொது நலத்தை சிந்திக்கும் நிலையில் மக்கள் சமுதாயம் உயரவும் தெய்வப்பற்று வாழவும் தொண்டுகள் சிறக்கவும் உதவும். நீங்கள் அனைவரும் இறைவனே தம் கைப்பட எழுதிய திருவாசகத்தை எழுதுங்கள். வரலாற்று திருப்பத்திற்கு பங்களிப்பு செய்யுங்கள். உங்கள் வாழ்வையும் உலக சமூகத்தின் வாழ்வையும் சிறப்படைய செய்யுங்கள்.
இறைவனுக்கு இணையான திருவாசகத்தை எழுதும் இறைப்பணி சிவனது கருணையோடும் ஆசியோடும் சீரோடும் சிறப்போடும் நடைபெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.